ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. தனுசு ராசி அன்பர்களே, சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு மேச ராசியிலிருந்து குருபகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வரை குருபகவான் ரிஷபராசியில் பயணம் செய்கிறார். தனுசு ராசிக்கு அதிபதியே குருபகவான் தான். உங்கள் ராசியாதிபதி குருபகவான் ஆறாம் இடத்தில் மறைவதால் எதிரி சத்துரு நோய் நொடிகள் இதுநாள் வரை இருந்து வந்த சிக்கல்கள் உடனே தீரும். கௌரவம் அந்தஸ்து பார்க்காமல் காரியம் மட்டுமே குறிக்கோளாக இருந்து செயல்படுவீர்கள். ஆறாம் இடத்தில் குருவான் இருந்தாலும் தொழில் வியாபாரஸ்தானத்தை குருவான் பார்ப்பதால் இதுநாள் வரை தடைப்பட்ட தொழில் இனி நன்றாக இருக்கும். வியாபாரம் நன்றாக இருக்கும். தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். கன்னிமூல கணபதியை வணங்குங்கள். விரயஸ்தானத்தை குருவான் பார்ப்பதால் சுப விரயங்கள் ஏற்படும். வரவு வரும். வரவு வரும் முன்பே செலவுகள் காத்திருக்கும். கடன் கட்டி விடுவீர்கள். நகைக்கடன் கட்டி நகையை மீட்டு விடுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி மேல் வெற்றி தரும். உங்கள் ராசிக்கு தனகுடும்ப வாக்குஸ்தானத்தை குருபகவான் பார்ப்பதால் வருமானம் வந்து சேரும். பல வழியில் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இதுநாள் வரை திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்பொழுது குடும்பத்தில் புதிய நபர்கள் வரவு ஏற்படும். திருமணம் நடக்கும். இனி சொன்ன சொல்லை சொல்லியபடி காப்பாற்றுவீர்கள். நாணயமாக நடந்து கொள்வீர்கள். மதிப்பு மரியாதை காப்பாற்றிக் கொள்வீர்கள். குருவான் கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணம் செய்யும்போது, கிருத்திகை நட்சத்திரம் சூரியன் சாரத்தில் பயணம் செய்யும்போது முன்னோர்களின் நல்லாசி பெற திதி தர்ப்பணம் கொடுங்கள். பல வழிகளில் த தான தர்மங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். தர்மம் கட்டாயம் உங்களை காத்து நிற்கும். ஆன்மீக நடைபயணம் செய்வீர்கள். பல கோவில்களுக்கு சென்று வருவீர்கள். அதே சமயம் திடீர் உடல்நலக் கோளாறுகள், நெஞ்சுவலி போன்ற மூச்சடைப்பு போன்ற நோய்கள் வந்து தாக்கும். மருத்துவ செலவுகள் திடீரென ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் குருபகவான் பயணம் செய்யும் போது தொழில் வியாபாரத்தில் திடீர் சறுக்கல்கள், தடை தாமதம் ஏற்படும். அதிக மன உளைச்சல்கள் ஏற்படும். ஒரு கர்மகாரியத்தை சந்திக்கும் சூழ்நிலைகள் உருவாகும். வாகன விபத்துகள் ஏற்படும். நாய் கடிக்கும். ஆகையால் நாயை கண்டா ஒதுங்கி போங்கள்.
மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் குருபகவான் பயணம் செய்யும் போது பூர்வீகத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும். குலதெய்வம் நல்லாசி கிடைக்கும். மண்மனை விற்கும். நல்ல லாபம் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் வெற்றியை தரும். மண்மனை யோகம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் வயிற்றுக் கோளாறுகள் நோய்கள் தீரும். வங்கியில் வாங்கிய கடன் இப்பொழுது தொல்லை தரும். கடன் கட்டச் சொல்லி நோட்டீஸ் வரும். இருந்தாலும் கடன் கட்டி விடுவீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டச் சொல்லி கல்லூரியிலிருந்து கரார் செய்வார்கள். அதையும் கட்டி விடுவீர்கள். பல தடைகள் வந்தாலும் அத்தனையும் தவிடுபொடியாக்கி விடுவீர்கள். திருச்செந்தூர் முருகனை தொடர்ந்து வழிபடுங்கள். தொழில் நல்லபடியாக வளர்ச்சி ஏற்படும். வியாபாரம் நன்றாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அதே சமயம் உங்கள் குலதெய்வத்தையும் தொடர்ந்து வணங்கி வாருங்கள். அனைத்து வகையிலும் வாழ்வில் முன்னேற்றம் கட்டாயம் ஏற்படும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.